அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் நிறைந்த விஷயங்களாக எவையெல்லாம் அமையப் போகின்றன நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் எந்தெந்த விஷயங்களில் மீன ராசிக்காரர்களுக்கு உருவாகி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்று சுக்கரன் சனி செவ்வாய் உட்பட பல கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மூன்றாம் இடத்திலிருந்து தேதி முதல் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சூரியன் மூன்றில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க முற்பகுதியில் இப்படி பல கிரகநிலைகள் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதால் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு விதமான மாற்றம் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இதுவரை இல்லாத அளவிற்கான மாற்றம் அடுத்த முப்பது நாட்களில் நடக்க இருப்பதை தடுக்க இயலாது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அடுத்த முப்பது நாட்களில் போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் ஜூன் மாதத்தில் ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகின்றன நவ கிரகங்களில் ஐந்து கிரக நிலைகள் வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக இதுவரை இல்லாத அளவிற்கான மாற்றத்தை மிக பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகம் இந்த ஜூன் மாதத்தில் நிச்சயமாக உண்டு இதிலும் குறிப்பாக சுக்கரன் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி இந்த மாதம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் செவ்வாயும் இந்த ஆட்சி மாதம் முழுவதுமே ஜூன் மாதம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சந்திரன் இரண்டரை தினங்கள் கடகராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இப்படி ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த மாதத்தில் நல்ல மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்த ன நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவர் நீதி தவறாதவர் நடுநிலை தவறாதவர் நியாயஸ்தர் கர்மக்காரகன் ஆயுள் காரகன் உத்தியோகக்காரகன் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனியை பொறுத்தவரைக்கும் கும்பராசியில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்கிறாருங்க திருக்கணிதத்தின்படி தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் சனி கடந்துவிட்டார் எனவே சனியால் இனி நல்ல பல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக வருவாகிறது அதிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி எனவே பற்பல அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாகவும் அதீதமாகவும் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று கூடிய இந்த வேளையில் என்பது ஜூன் மாதத்தில் குடம் குடமாய் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குதகலமும் கொண்டாட்டமும் உத்தியோகம் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி குதலத்தையும் கொண்டாட்டத்தை மகிழ்ச்சியையும் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த தொல்லைகளை விலக்கி ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அது மட்டும் அல்லாது தொழிலும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டும் மற்றொரு முழு சுப கிரகமாக நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் பகவான் அவர் மிகவும் வலுவாக தனது பகை வீடான ஆட்சி வீடான ரிசபராசியில் வலுவாக வெற்றி அருங்க குரு வீரியத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பல வகையில் விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு குரு பகவான் மிக வலுவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் குரு இந்த மாதம் முழுவதுமே பெரும்பாலும் தனித்து செயல்படாமல் மற்ற கிரக நிலைகளுடன் இணைந்து செயல்படுவதால் பல்வேறு வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் ஆதாரம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே பல்வேறு வகையில் இருந்து வந்த தடைகள் சிரமங்கள் வெகுவளவில் குறைந்து முன்னேற்றம் வாழ்வில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான நன்மைகள் நிச்சயமாக உண்டு அது சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் ரிசவராசியில் சஞ்சரிக்கிறார் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்குள் மாறுகிறாருங்க சுக்ரன் ரிசர்வராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் மிதனராசிக்கு சென்றாலும் நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமைகிறது ஒன்பதாம் தேதி வரை சுக்ரனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வித்யா காரகரான புதன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க வித்யா காரகரான புதன் எனவே ஜூன் மாதத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்க போகிறார் கல்வியில் நீங்கள் நினைத்த உயர்கல்வி மற்றும் கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் ஜூன் மாதத்தில் வலுவாக கிடைக்கிறது பவால் நிறைந்த கடினமான பணிகளை கூட திட்டமிட்டு எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பதினைந்தாம் தேதி வரை ரிசபராசியிலும் அதற்கு பிறகு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் மிதனராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க சூரியன் வகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீடை விட மிதனராசிக்கு செல்வது நல்ல மாறுதலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே சூரிய பயிற்சியின் காரணமாக பிற்பகுதியில் பல விஷயங்கள்ல அலைச்சல் குறையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைக்கும் ஆனால் முற்பகுதியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சூரியனின் அமைப்பு பெரிய அளவிற்கு சிரமத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்தவில்லை செவ்வாய் இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே ஒன்றாம் தேதியிலிருந்தே ஆட்சி பலம் பெற்று முப்பதாம் தேதி வரை தனது சொந்த ராசியான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க செவ்வாயினுடைய ஆட்சி பலம் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளையும் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது மங்களக்காரகன் வலுப்பெற்றிருப்பதால் பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ரெட்டிப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சந்திரன் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது பல அதிரடியான மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் ஏனென்றால் இந்த மாதத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரே கிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன் மட்டும்தான் சந்திரன் இரண்டரை தினங்கள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார் புழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரை ராகு தனது இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் கேது சமகிரகமாக உள்ள புதனின் ஆட்சி வீடான கண்ணிராசியிலும் சஞ்சரிக்கின்றனர் இரு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த வேளையில் இரு கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் வெகுவளவில் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உருவாகிறது எனவே தான் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த ஜூன் மாதத்தில் மிக அற்புதமான மாறுதல்கள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது எனவே இவற்றை சரியாக பயன்படுத்த பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் பல விஷயங்கள்ல மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றில் வீற்ற அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக சூரியன் புதன் உட்பட பல கிரக நிலைகள் மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரிக்கின்றன இது நிச்சயமாக நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொதுவாக குரு மூன்றில் இருப்பது நல்ல பலன் இல்லை என்றாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் பார்வை பதினொன்று ஒன்பது ஏழு ஆகிய இடங்களில் பதிவதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகுகிறது லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு மட்டுமல்லாது சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று மூன்றில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் சுகஸ்தானத்திலும் நுழைகிறார் எனவே சுக்ரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள் கலைத்துறை அரசியல் துறை உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கும் இதுவரை இல்லாத அளவிற்கு முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு வித்யாக்காரகரான புதனும் மூன்றில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் நான்கில் ஆட்சி பலம் பெறுகிறார் புதன் ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு வகையில கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது முதல் கிரகமாக இருக்கக்கூடிய உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக மூன்றில் முற்பகுதியில் சஞ்சரிக்கிறார் பதினான்காம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானத்தில் நுழைகிறார் முற்பகுதியில் மூன்றில் சஞ்சரிப்பது முன்னேற்றத்திற்கு முத்துக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரிய தடைகளையும் தவிடுபடியாக்கக்கூடிய யோகத்தை சூரியன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது விரைய சனியின் ஆதிக்கம் விரைந்து இருந்தாலும் கூட இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் விரைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடத்தில் ஆட்சி வளம் பெறுகிறார் எனவே புதிதாக பல நல்ல விஷயங்கள் சிறப்பாக கைகூடும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சற்று சாதகமாக வளம் பெண்மணிகள் பெண்மணிகளுடன் எதிர்பார்ப்பு மிக சிறப்பாக பூர்த்தியாகும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்